அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுடைய தேர்வு மூன்று, இது பார்த்திங்க அப்படின்னா யூனிட் ஒன்லேருந்து யூனிட் ஒன்லேருந்து ஸோ நம்ம பார்க்கக்கூடிய டெஸ்ட் நம்பர் த்ரீ. இதில் பார்த்திங்க அப்படின்னா குசானர்கள், அதுக்கப்புறமா வர்த்தனர்கள் கொஷின்ஸ் நிறைய இருக்குது. இன்னும் எடுக்க வேண்டியதும் இந்த டாபிக்ஸில் கொஸ்டின் எடுக்க வேண்டியதும் இருக்குது. இப்போ நம்ம டெஸ்ட் நம்பர் த்ரீ பார்க்கலாம். ஸோ டெஸ்ட் நம்பர் த்ரீ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். டெஸ்ட்டு பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். டெஸ்ட்டு வீடியோன்னு இல்லை, எந்த வீடியோவாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக் தான் நம்மளுடைய வீடியோஸை தேவைப்படுறவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களை போல் தேவைப்படுறவங்களுக்கு இந்த பதிவானது கொண்டு போய் சேர்க்கப்படும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம இந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் டைப் பண்ணிவிட்டு போங்க. ஸோ கொஸ்டின் வந்து ந உண்மையிலே நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, ஏன்னா இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ அது மாதிரியான உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நீங்கள் சேட் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணிவிட்டு போகலாம். ஓகேவா, மறந்துடாதீங்க. ஸோ இப்போ டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். கொஸ்டின் நம்பர் ஒன், பின்வரும் கூற்றுகளை ஆராய்ந்து குறியீடுகளை கொண்டு சரியான விடையினை தேர்வு செய்க. ஸோ மூணு கூற்று கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கூற்று பார்க்கலாம். சிவ வழிபாட்டாளரான மாளவ நாட்டு தேவகுப்தன் மகதத்தை வெற்றி கொண்டு அங்கிருந்த போதி மரத்தை வெட்டினான். இது வந்து முதல் கூற்று. ரெண்டாவது கூற்று, வங்காளத்தை ஆண்ட சசாங்கன் ராஜவர்த்தனரை கொலை செய்தார். இது ரெண்டாவது கூற்று. அடுத்தது மூன்று, மகாராஜாதிராஜா என்று பட்டம் கொண்ட சசாங்கரால் தோற்கடிக்கப்பட்ட கொங்கோட அரசர் மாதவராஜர். ஸோ இதில் இந்த குறியீடை வச்சு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். குறியீடு பார்க்கலாம். ஒன்று ரெண்டும் சரி, மூணு தவறு. ஒன்று சரி, ரெண்டு மூன்று தவறு. ஐ தவறு, அதாவது ஒன்று தவறு, ரெண்டு மூணு சரி சரி, ஒன்று தவறு, ரெண்டு மூன்று சரி.
எல்லா கூற்றுகளுமே சரி. ஸோ இதில் எது கரெக்டானது அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். ஆன்சர் பார்த்துடலாம். அதாவது ஒன்று தவறு, இரண்டு மூன்றும் சரி. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கர்சரின் போர் ஆற்றலை பின்வருமாறு புகழும் வரலாற்று ஆசிரியர் யார்? அதாவது பதவியேற்றது முதல் ஆறு ஆண்டுகள் குதிரைகளின் சேணங்கள் அவிழ்க்கப்படவில்லை, உருவிய வாள்கள் உறைக்குள் போடப்படவில்லை. இந்த கூற்றை சொன்ன வரலாற்று ஆசிரியர் யார்? First option A Srivatsa, D B Romila Thapar, C Lane Poole, D Vincent Smith. இந்த நான்கு வரலாற்று ஆசிரியர்களில் யார் அந்த கூற்றை சொன்னாங்க? ஆன்சர் பார்த்துடலாம். டி வின்சென்ட் ஸ்மித்து, இவர் தான் அந்த கூற்றை சொல்லியிருக்கார். அடுத்தது கொஸ்டின் நம்பர் த்ரீ, கனிஷ்கரின் பட்டப்பெயர்களில் பொருந்தாததை தேர்வு செய்க குறியீடுகள் மூலம். ஸோ கீழே வந்து கனிஷ்கர் அதாவது சில பட்டப்பெயர்கள் கொடுத்துருக்குறாங்க. அதில் கனிஷ்கருக்கு பொருந்தாதது எது, அதை வந்து நீங்கள் குறியீடுகள் மூலம் தேர்வு செய்யணும். ஒன்று தேவபுத்திரன், ரெண்டு பரமேஸ்வரா, மூணு கெய்சர், நான்கு தேவகீர்த்தி. இந்த நான்கு பேர்களில் கனிஷ்கரோட பொருந்தாதது எது? ஆப்ஷன் பார்த்துடலாம். ஒன்று ரெண்டு, ரெண்டு மூன்று, மூன்று நான்கு, சாரி ரெண்டு நான்கு, அதுக்கப்புறமா மூன்று நான்கு. ஆன்சர் சி தான். ரெண்டும் நாலும் தான் பொருந்தாதது. அதாவது பரமேஸ்வராவும் தேவகீர்த்தி தான் கனிஷ்கரோட பொருந்தாதது. மற்ற ஆப்ஷன் எல்லாம் மற்ற ரெண்டு ஆப்ஷனும் கனிஷ்கரோட பட்டப்பெயர்கள். ஸோ அடுத்தது கொஸ்டின் நம்பர் ஃபோர், எந்த கிரேக்க சிற்பியால் புத்தரை நினைவூட்டும் அடையாளங்களை பொறிக்க அடையாளங்களை அடையாளங்கள் பொறிக்கப்பட்ட ஸ்தூபியை பெசாவரில் கனிஷ்கர் நிறுவினார்? ஸோ எந்த கிரேக்க ஸ்தூபி கிரேக்க சிற்பியோட உதவியோட பெசாவரில் ஒரு ஸ்தூபி ஒன்றை கனிஷ்கர் வந்து நிறுவியிருக்காரு? Option A Agesilaus, B Phidias, C Lysippos, D Myron. இவங்க நாலு பேருமே கிரேக்க சிற்பி தான். அதுவும் பண்டைய காலத்தை சேர்ந்தவங்க தான். ஆன்சர் ஏ அகிசிலாஸ் இவரோட உதவியில் தான் அந்த பெசாவரில் ஸ்தூபி வந்து கட்டப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின் போகலாம். அதுக்கு முன்னாடி நண்பர்கள் நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமல் வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ தயவுசெய்து அந்த லைக் பட்டனை டச் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். கர்சரின் கடைசி படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு. கர்சருடைய கடைசி படையெடுப்பு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஸோ கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இயர் எல்லாமே வந்து கிபி தான். ஓகேவா? அதாவது ஏடி இப்போது சிஇ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அறுநூற்றி நாற்பது ஆப்ஷன் ஏ, பி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று, சி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, டி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று. எந்த ஆண்டில் ஹர்ஷரோட கடைசி படையெடுப்பு நடந்துச்சு? பி அறுநூற்றி நாற்பத்தி மூணில் தான் நடந்துச்சு கடைசி படையெடுப்பு. அதுக்கப்புறம் அவர் வந்து படையெடுப்பு நடத்தலை. சிக்ஸ்த்து கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் தவறானதை குறியீடுகள் மூலம் தேர்வு செய்க. ஸோ தப்பானதை கண்டுபிடிக்கணும். எட்டு அதிகாரங்களை கொண்ட முற்றுப்பெறாத நூலான ஹர்ஷசரிதத்தின் முதல் அதன் முதல் அதிகாரம் அதன் ஆசிரியரின் குடும்பத்தை பற்றி விளக்குகிறது. ஸோ எட்டு அதிகாரத்தை கொண்ட முற்றுப்பெறாத நூலான ஹர்ஷசரிதத்தின் முதல் அதிகாரம் வந்து அதனுடைய ஆசிரியர் ஆசிரியருடைய குடும்பத்தை பற்றி சொல்லுது. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது, ஹர்ஷ சரிதத்தின் ஐந்தாவது அதிகாரம் ராஜ்யவர்த்தனரின் மரணத்தை பற்றி குறிப்பிடுகிறது. ஸோ ரெண்டாவது வந்து ஹர்ஷசரிதத்துடைய ஐந்தாவது அதிகாரம் வந்து ராஜ்யவர்த்தனருடைய மரணத்தை பற்றி குறிப்பிடுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது, அசாம் மன்னன் பாஸ்கர வர்மன் அரசியல் தூதுவரை அனுப்பிய செய்தி ஹர்ஷசரிதத்தின் ஏழாவது அதிகாரத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஸோ பாஸ்கரவர்மன் இவர் வந்து அசாம் மன்னர், இவர் வந்து தூதுவர் அனுப்புனாங்க அப்படின்ற செய்தி ஏழாவது அதிகாரத்தில் ஹர்ஷசரிதத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து ஏ ஒன்று மட்டும், ஏ ஆப்ஷன் வந்து ஒன்று மட்டும், பி வந்து ரெண்டு மட்டும். இதில் தவறானது தான் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஒன்றாவது தவறுன்னு சொல்லிட்டு ஒன்றாவது ஏ ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் சொல்லுது, பி ஆப்ஷன் ரெண்டாவது தவறுன்னு சொல்லுது, சி வந்து ரோமன் அதாவது மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறுன்னு சொல்லுது, டி எல்லாமே தவறுன்னு சொல்லுது. ஆன்சர் மூணு ரோமன் த்ரீ மட்டும். ஸோ மற்ற ரெண்டுமே சரி.
ஸோ அடுத்த கொஸ்டின் செவன்த் கொஸ்டின், பிரதாபசீலர் என ஹர்ஷசரிதம் குறிப்பிடுவது. பிரதாபசீலர் பிரதாபசீலர் என ஹர்ஷசரிதம் குறிப்பிடுவது யாருன்னு சொல்லணும். நரவர்த்தனரையா, ஆதித்யவர்த்தனரையா, பிரபாகரவர்த்தனரையா, ஹர்ஷவர்த்தனரையா? ஆன்சர் பார்த்துடலாம். பிரபாகர வர்த்தனர் தான் பிரபாகசீலன் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷசரிதம் குறிப்பிடுது. ஸோ சில கொஸ்டின் கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. ஸோ அதை நம்ம அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ ரீட் பண்ணும்போது கரெக்டாக தான் ரீட் பண்ணுறேன். அடுத்த கொஸ்டின் போகலாம். கூற்று, வர்த்தனர்கள் மௌகாரிகளுக்கு கீழ்ப்பட்ட அரசுகளை அரசர்களாக சிறிது காலம் இருந்திருக்கக்கூடும். அதாவது வர்த்தனர்கள் வந்து மௌகாரிகளுக்கு உட் கீழ்ப்பட்ட அரசர்களாக சிறிது காலம் இருந்திருக்கக்கூடும். இது வந்து கூற்று. காரணம், அரச வம்சங்களுக்கெல்லாம் தலைமையாக மௌகாரிகள் விளங்குகின்றனர். காரணம் என்னென்னா அரச வம்சங்களுக்கெல்லாம் தலைமையாக மௌகாரிகள் வந்து விளங்குகிறாங்க. ஸோ இந்த கூற்றுகளில் கூற்று காரணமில் சரியா தவறா அப்படின்றத பார்க்கணும். திரும்ப ஒருக்கா ரீட் பண்ணுறேன். கூற்று, வர்த்தனர்கள் மௌகாரிகளுக்கு கீழ்ப்பட்ட அரசர்களாக சிறிது காலம் இருந்திருக்கக்கூடும். இது வந்து கூற்று. மௌகா மௌகாரிகளுக்கு சிறு கீழ்ப்பட்ட அரசர்களாக வர்த்தனர்கள் சிறிது காலம் இருந்திருக்கலாம். இது வந்து கூற்று. காரணம், அரச வம்சங்களுக்கெல்லாம் தலைமையாக மௌகாரிகள் விளங்குகிறாங்க. ஸோ இது வந்து காரணம். இப்போ ஆப்ஷன் பார்க்கலாம். ஸோ அது சாரி இந்த ஸ்டேட்மெண்ட் பண்ண முடியல. சிவனுடைய திருவடிகளைப் போல சிவனுடைய திருவடிகளைப் போல மௌகாரிகளை உலகம் முழுவதும் வணங்குகிறது என்று கர்ச சரிதத்தில் பிரபாகரவர்த்தனர் கூறுவதாக இருக்குது. ஸோ இதை வந்து கர்ச சரிதத்தில் பிரபாகரவர்த்தனர் சொல்வதாக இருக்குது. சிவனோட திருவடிகளைப் போல மௌகாரிகளை உலகம் முழுவதும் வணங்குகிறது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் ஹர்ஷ சரிதத்தில் பிரபாகரவர்த்தனர் சொல்கிறதா ஒரு இடத்துல இருக்குது. இது வந்து காரணம்.
ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் வந்து தவறு. கூற்று தவறு, காரணம் சரி. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. டி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, கூற்றை காரணம் விளக்குகிறது. ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் வந்து டி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, கூற்றை காரணம் விளக்குகிறது. பத்தாவது கொஸ்டின், மௌகாரி அரசர் மகாராஜாதிராசா ஈசான வர்மரின் மறைவிற்கு பிறகு சுதந்திர அரசரானவர் யார்? ஸோ மகாரி மன மன்னர் ஈசானவர்மனின் மறைவிற்கு பிறகு சுதந்திர அரசரானவர் யார்? கீழே ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் யாருன்னு கேட்குறாங்க. Option A Devaguptan, B Prabhakaravardhanar, C Sasankan, D Madhavaguptan. இந்த நாலு பேரில் யார் ஈசானவர்மருடைய மறைவிற்கு பிறகு சுதந்திரமானாங்க? ஆன்சர் பி பிரபாகரவர்த்தனர். ஸோ நம்ம மேலே ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது கூற்று காரணம் கொஷினில் பார்த்தோம். மௌகாரிகளுக்கு வந்து கீழ்ப்பட்ட அரசர்களாகத்தான் இந்த வர்த்தனர்கள் இருந்திருக்காங்க. அதில் யார் காலத்தில் சுதந்திரம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரபாகரவர்த்தனுடைய காலத்தில் ஈசானவர்மருடைய மறைவிற்கு பின்னாடி அவர் வந்து சுதந்திரமாயிருக்காரு அப்படின்றது நம்ம அந்த பத்தாவது கொஸ்டின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நிறையவே இருக்குது. நமக்கு வந்து டைம் ஆல்மோஸ்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ண டைம் வந்து தாண்டிட்டோம் அப்படின்றதுனால நம்ம இதோட இந்த டெஸ்ட்டை கம் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம டெஸ்ட்டுக்கு நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் கொடுக்காம கண்டினியூ பண்ணி டெஸ்ட் கண்டினியூ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. இந்த டெஸ்ட்டு கொஷின் பற்றின உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ க்ளோஸ் பண்ணுங்கள். Thank you.